வணக்கம் நண்பர்களே. ஒரு முதியவருக்கு மதிய நேரத்துல வந்து பயங்கரமான பசி. அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட போனாரு. மதிய வேலைங்கிறதால வந்து வெயில் வந்து பயங்கரமா இருக்கு. அதனால அவர் வெயில்ல வந்த களைப்பு அவருடைய முகத்துல வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, வெயில் அதிகமா இருந்ததால அவருக்கு அதிகமாக வேர்த்து கொட்டி அவர் அவரை பார்க்கவே வந்து ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து அந்த ஹோட்டல்ல வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்துட்டு சர்வர் தம்பி அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறாரு. சர்வரை உடனே திரும்பி பார்க்கறாரு. திரும்பி பார்த்தோன்னே இவருடைய தோட்டத்தை பார்த்துட்டு சர்வரும் உடனே வரல. பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் என்னென்ன கேட்கறாங்க அது அப்படின்னு எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சர்வர் இந்த முதியோர்கிட்ட வராரு. முதியோர்கிட்ட வந்துட்டு என்ன என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த சர்வர் கேட்குறாரு. அப்போ வந்து முதியோர் வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லாம முதல்ல அவர் என்ன கேட்குறாருன்னா, தம்பி சாப்பாடு இங்க என்ன விலை அப்படின்னு சொல்லி முதல்ல விலையை தான் விசாரிக்கிறாரு. உடனே சர்வர் சொல்றாரு, இங்க சாப்பாடு வந்து ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்றாரு. உடனே பெரியவரும் தன்னுடைய சட்டை பாக்கெட்ல இருந்து கையை விட்டுட்டு எவ்வளவு காசு இருக்கு அப்படின்னு எண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தம்பியை கூப்பிட்டு, அதாவது சர்வர் தம்பி கூப்பிட்டு கேட்குறாரு, தம்பி அதுக்கும் கம்மியா எதுவும் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே சர்வர் வந்து பயங்கரமா கோபம், யோ ஏன் ஏன் இங்க வந்து எங்க உசுறு எடுக்கிறீங்க, இதோட மலிவான ஹோட்டல்ல இருந்து எவ்வளவோ இருக்கு, ஏன் இந்த ஹோட்டலுக்குள்ள வரீங்க, உங்களால பெரிய தொல்லையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர்கிட்ட வந்து சண்டை போடுறாரு. உடனே பெரியவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி தம்பி கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க தம்பி, வெயில் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, என்னால் அங்கேயும் இங்கேயும் அலைய முடியல, அதான் சரி உங்க ஹோட்டலில் போய் பசி வேற அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லி உங்க ஹோட்டலுக்குள்ள வந்துட்டேன். இனிமேல் நான் வெளியே எந்திரிச்சு போய் இந்த பசியோடையும் இந்த வெயிலோட களைப்போடையும் என்னால் வேற ஒரு ஹோட்டலில் போய் தேடி பிடிச்சி வேற ஹோட்டலுக்கு போய் உட்காந்து சாப்பிட முடியாது தம்பி, அதனால நீங்கள் வந்து ஏதாவது பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வர்கிட்ட கேட்குறாரு. உடனே சர்வரும் கொஞ்சம் இறக்கப்பட்டு, சரி உங்ககிட்ட இப்போ எவ்வளோதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. கேட்டவுடனே அந்த அந்த பெரியவர் வந்து அந்த சர்வர்கிட்ட சொல்றாரு, என்கிட்ட வந்து ஐம்பது ரூபா இல்லை நாற்பத்தஞ்சு ரூபா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வர்கிட்ட இந்த பெரியவர் சொல்றாரு. உடனே சர்வரும் சரி நான் உனக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கே வந்து நான் சாப்பாடு தரேன், ஆனா ஒரு கண்டிஷன், நான் எல்லாத்துக்குமே வந்து ஐம்பது ரூபா சாப்பாடு கொடுக்கும்போது கூடவே வந்து தயிரும் சேர்த்து கொடுப்பேன், உங்ககிட்ட வந்து வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான் இருக்குன்னு சொல்ற, அதனால நான் உனக்கு வந்து நான் வந்து தயிர் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவருக்கு மரியாதை கூட கொடுக்காம அவன் இவன் அப்படிங்கிற மாதிரி வந்து சர்வர் வந்து பேசுறாரு. அதை பெரியவர் வந்து கண்டுக்கவும் இல்லை. சரி தம்பி நீங்க சொல்ற மாதிரி எனக்கு தயிர் வேண்டாம், நீ எனக்கு தயிர் இல்லாமல் வந்து சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்றாரு. அந்த சாப்பாடு போட்ட உடனே அந்த பெரியவர் வந்து அவர் இருந்த களைப்புலையும் பசிலையும் அந்த சாப்பாடை வந்து வேக வேகமாக வந்து சாப்பிட்டுறாரு. என்னையா இப்படி சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்ற விதத்தை பார்த்தும் அந்த சர்வருக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு பார்வை தான். அதுக்கப்புறம் அந்த பெரியவர் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த சர்வரை கூப்பிட்டுட்டு இந்தா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்கெட்ல இருந்து ஐம்பது ரூபாயை எடுத்து கொடுக்குறாரு. ஐம்பது ரூபாய் கொடுத்த உடனே திரும்பவும் அந்த சர்வருக்கு கோபம், என்னையா நாற்பத்தஞ்சு ரூபா தான் என்கிட்ட இருக்குன்னு சொன்னேன், இப்போ என்ன ஐம்பது ரூபாய் கொடுக்குற, ஓ மீதி வரக்கூடிய இந்த அஞ்சு ரூபாயில நீ வந்து வெத்தலை பாக்கு போடணும்னு போடுவியா, அதான் நீ வந்து நாற்பத்தஞ்சு ரூபா இருக்குன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வரும் வந்து ஏளனமா கேட்கிறார். உடனே அந்த பெரியவர் சொன்னாரு, இல்ல தம்பி இந்த மீதி இருக்கக்கூடிய அஞ்சு ரூபா உனக்கு கொடுக்கறதுக்காக, என்கிட்ட கொடுக்கறதுக்கு வேற பணம் இல்லை, அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் சாப்பாடு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐம்பது ரூபாயை அப்படியே வந்து சர்வர்களை கொடுத்துட்டு அவர் அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாரு. இப்படி சொல்லிட்டு அந்த பெரியவர் அந்த டேபிள்லேருந்து எந்திரிச்சு கிளம்பி போறாரு. அந்த டைம்ல அந்த சர்வருடைய கண்கள்ல வந்து கண்ணீர் வடியுது. அன்பு நண்பர்களே, யாரேனும் எந்த சூழ்நிலைகளிலும் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது. யாரையுமே ஏளனமாக பார்ப்பதும் பேசுவதும் தவறு அப்படிங்கிற விஷயம் இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல விரும்புறேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.